நான் கதைக்க அவர் தான் மினிஸ்டர். நான் அப்புறம்
சுமார் கட்டத்து போன நேற்று உங்களை பத்தி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடுமையாக விமர்சிச்சிருக்கார். இதை நீங்க எவ்வாறு பாக்குறீங்க?
என்ன சொல்லுவேன், நான் கேட்கல.
நீங்க மட்டக்களப்பு மக்களை அச்சுறுத்ததாகவும் உங்களோட ஆயுதம் இருப்பதாகவும் இந்த ஆயுதங்கள் களையப்பட போவதாகவும் அவர் உங்களை குற்றம் சாட்டிருக்கார். இதை நீங்க எவ்வாறு பாக்குறீங்க?
திசாநாயக்கு மண்டை கொலதாய் நினைக்கிறார். அவர்கிட்ட சொல்லுங்க, அவங்க தான் எங்களுக்கு முதல்ல ஆயுதம் தந்தவங்க. அது என்னட்ட ஆயுதம் கேட்டவங்க மக்களை சுடுறதுக்கு நான் கொடுக்கல. அதால அவர் தலைவராக இருக்கல, வேற ஆள் தலைவராக இருந்தவங்க. மட்டக்களப்பு வந்து பொறுப்பா கலைக்க போட சொல்லுங்க. அவர் ஜனநாயகம் வந்தா தேடி பார்க்கட்டும். அதால ஜேபிக்கு சொல்ற அனுரகுமார திசாநாயக்க நேற்று வந்து நாங்கள் அச்சுறுத்தல் பண்றோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆகக்கூட வாக்கிறது தான் இருக்கு. அப்ப அவர் ஜனநாயகத்தை பற்றி கேட்கிறால் யோசிக்கு பொறுப்பான தலைவராக கதைக்க பழக வேணும். அதே போல இந்த நாட்டை தீக்குள்ள தள்ளி அநியாயமா இந்த யூனிவர்சிட்டி பிள்ளைகள்லாம் கொண்டு போய் ஒரு வன்முறையில் ஈடுபடுத்துகிற ஒரு கட்சி அது. இந்த நாட்டை அழிக்க நினைக்கிற ஒரு தலைவர் வந்து எங்கட மண்ணில் வந்து அப்படி பேசினது கவலை அடைகிறார். அவங்க தான் ஒரு பிரபலியமான ஆயுத குழு. அதே போல தமிழ் மக்கள் விடுதலை கட்சி ஆரம்பத்தில் எங்களுக்கு ஆயுதம் தந்தவங்க தான், எங்களோட ஆயுதம் கைமாறினதவங்க தான். முன்ன அந்த ஆயுதங்களை தேடி இருக்கிறதுக்கான ஏற்பாடு செய்ய சொல்லி அனுரகுமார திசாநாயக்க நான் சொல்ல விரும்புகிறேன்.